அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 29/1/2025 தை மாதத்தின் 16ஆம் நாள் புதன்கிழமை திருவோண நட்சத்திர நாளில் தை அமாவாசை திருநாள். முன்னோர் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் மிக முக்கியமான இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு வரியை சென்ற வருடம் நடந்த ஒரு உண்மையான அனுபவத்தை இந்த பதிவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். போன அமாவாசைக்கு 2 நாட்களுக்கு முன்பு பஞ்சமி திதியில குங்கும அர்ச்சனை செய்ய ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. எனக்கு 3 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு, அதை அடையணும், ரொம்ப அவசரமாக எனக்கு பணம் வேணும், நான் கொடுத்த பணத்தை எனக்கு திருப்பி வந்துருச்சுன்னா அதை உடனடியாக நான் இன்னொருத்தட்ட கடனாக வாங்கியிருந்தேன், நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அமாவாசை நாளில் இந்த ஒரு வரிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பூஜை அறையில ஒரு தீபமும் நிலைவாசல்ல 2 தீபமும் ஏத்திட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த சகோதரி சொன்ன அந்த ஒரு வார்த்தை, ஸ்ரீபுர ரக்ஷவாராகி நமோ நமக, ஸ்ரீபுர ரக்ஷவாராகி நமோ நமக. இத பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நான் சொன்ன முறைப்படி, அதாவது பூஜை அறையிலையும் நிலைவாசலையும் தீபம் ஏற்றி வாராகி தேவிக்கு உலர் பழங்களை பிரசாதமாக வைத்து இந்த மந்திரத்தை ஒரு மனதோடு, மனதில் அவங்களுக்கு அந்த எனக்கு அந்த பணம் வரணுங்க, 3 லட்ச ரூபாய் பணம் எனக்கு வந்துச்சுன்னா தான் நான் அந்த கடனை அடைக்க முடியும்னு ஒரு மனதோடு அதை மட்டுமே நினைச்சு சொல்ல சொன்னேன். அதே நாளில் தை அமாவாசை நாளில் அவங்களுக்கு தேவையான பணம் கிடைத்ததுன்னு உடனடியாக எனக்கு வாட்ஸ்அப்பில் தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. இது அன்றைய தினத்தில் நடந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம். அன்றைய தினத்தில் அவங்க வீட்டில் தீபத்தில் வாராகி தேவியின் காட்சியையும் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. நீங்கள் ஒரு முறை சொல்லுங்க அப்படின்னு எனக்கு சொல்லியிருந்தீங்க. நான் முழு மனதோடு நீங்கள் சொன்ன முறைப்படி இந்த வாராகி தேவியின் ஒருவரி மந்திரத்தை மனதார தை அமாவாசை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொன்னேன். அன்று மதியமே 3 மணிக்கு 3 லட்ச ரூபாய் பணத்தை நான் அவங்களுக்கு ஃபோன் கூட பண்ணலை, வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் என்னுடைய கடனை அடைச்சிருந்தேன்னு சொல்லி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனதில் நினைத்து கொண்டு நாளை தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தவறாமல் சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்கள் மனசில் நினைச்ச காரியம் தடையில்லாமல் நடக்கும். வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதை போல இந்த பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.